ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நம்ம சேனலில் கோழி வளர்ப்புக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு கீரிப்பட்டியோட review தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கீரிப்பட்டியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. கோழி வளர்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், நாம் கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூண்டில் வச்சு பொத்தி பொத்தி வளர்த்த குஞ்சை கீரிகள் வந்து அசால்ட்டாக தூக்கிட்டு போயிடும். சின்ன ஒரு மாதம் குஞ்சுலேருந்து ஒரு அரை கிலோ சைஸ் வரைக்கும் இருக்க குஞ்சுகளை கூட கீரிகள் அசால்ட்டாக கொண்டுட்டு போயிடுது. இப்போ இந்த கூண்டில் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சை நம்ம உயிரோட பின்னாடி சைடு கூண்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல வச்சுக்கலாம். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, அதோட ஓப்பனிங் தான் இது. கோழி குஞ்சு அந்த வழியாக உள்ளே விட்டு நம்ம வந்து பின்னாடி லாக் பண்ணிக்கலாம். கோழி குஞ்சுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. முன்னாடி வந்து கீரி வந்து அந்த பாக்ஸ் வழியாக உள்ளே வந்து வரும்போது அந்த கம்பியில் வந்து ஒரு கருவாட்டு பீஸ் இல்லைன்னா கோழி குடல் தலை ஏதாவது நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா, கோழி வேஸ்ட் ஏதாவது அட்டாச் பண்ணிட்டோம்னா அதை வந்து டக்குன்னு பிடிச்சி இழுக்கும்போது கூண்டு வந்து க்ளோஸ் ஆயிரும். இந்த கூண்டோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு அடி இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அந்த ஹைட் இருந்தால் தான் கீரி வந்து உள்ளே போகும். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.